திருப்பரங்குன்றம் மலை அப்படின்றத சிக்கந்தர் மலை அப்படின்னு திட்டமிட்ட ஒரு பிரச்சாரத்திற்கு தூபம் போட்டது யார்? திமுக காரர்கள் தான். திமுக எப்பயுமே ஒரு விஷயத்தை முன்னால் சொல்லிவிட்டு பிறகு அவங்க பின்னால வந்துட்டு அதுல எந்த சமூகத்தின் வாக்கு வங்கி வேணுமோ அவர்களை முன்னால தள்ளுவாங்க. இப்ப இதுல தேர்தல் வருது. இந்த தேர்தலில் இஸ்லாமிய மக்களுக்கு பெருசா ஐயா ஸ்டாலின் எதுவுமே செய்யலை, மக்கள் கோபத்தில் இருக்கிறாங்க. சிறுபான்மை மக்கள் சிறுபான்மை மக்களுக்கு காவலன் என்று சொல்லக்கூடிய ஐயா ஸ்டாலின் இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் அவர் ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறார். அவர் சொன்ன எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை என்பது சிறுபான்மை மக்கள் புரிந்து கொண்ட காரணத்தினால இப்போ வழக்கம் போல ஒரு பயத்தை ஏற்படுத்தணும். பயத்தை ஏற்படுத்துறதுக்கு அயோத்தியை பேச முடியாது, காசியை பேச முடியாது, எல்லாத்தையும் ஷார்ட் அவுட் பண்ணியாச்சு. அப்போ என்ன பண்ணணும்? Tamilnadu டிலே ஒரு அயோத்தியை நாங்கள் உருவாக்குறோன்ற ஒரு சிஸ்டத்துக்கு தான் உருவாக்குனாங்க. அதனால தான் இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் திரும்ப திரும்ப திமுகவும் விடுதலை சிறுத்தை கட்சிகளும் மற்றவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இன்னொரு அயோத்தியை இங்கே உருவாக்க பார்க்கிறார்கள் தமிழகத்துல, திருப்பரங்குன்றத்தை இன்னொரு அயோத்தியாக உருவாக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு தெளிவாக அவர்கள் ஒரு பிரச்சாரத்தை கட்டமைச்சாங்க.